நான்கு சிவப்பு பந்துகள் மற்றும் மூன்று கருப்பு பந்துகள் கொண்ட ஒரு கூடையிலிருந்து பதிலீடாக இடாது அடுத்தடுத்து இரு பந்துகள் வெளியில் எடுக்கப்படுகின்றன. சிவப்பு பந்து வெளியில் எடுக்கும் சாத்தியக்கூறுகளை எக்ஸ் என்க. எக்ஸின் நிகழ்தகவு நிறை சார்பையும் சராசரியையும் காண்க. ஸோ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து இந்த மாதிரி ஒரு பாக்ஸ்ல வந்து என்னது நாலு ரெட் கலர் பந்து, அதுக்கப்புறம் என்னது மூணு பிளாக் கலர் பந்து இருக்குது. ஓகே, அதாவது நாலு சிவப்பு கலர் பந்து, மூணு கருப்பு கலர் பந்து இருக்குது. ஸோ இங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா பதிலீடாக இடாது, அதாவது என்னன்னா ஒன்னு எடுத்துட்டாங்க அப்படின்னா அதை வந்து திருப்பி உள்ள போடலை, ஸோ கையிலே தான் வச்சிருக்கிறாங்க. ஸோ ஒன்னு எடுத்துட்டாங்கன்னா என்ன அர்த்தம், இந்த வார்த்தைக்கு இதுல ஒண்ணு குறையுது அப்படின்னு அர்த்தம். ஓகே, ஸோ அடுத்து வந்து என்னது இன்னொன்னு எடுக்கிறாங்க. ஸோ இதுதான் நம்ம கொடுத்துருக்குறாங்க. நமக்கு எக்ஸ் என்ற சமவாய்ப்பு மாறி எப்படி இருக்குது அப்படின்னா வந்து சிவப்பு பந்துகளின் எண்ணிக்கை. ஸோ அதை தான் இங்க வார்த்தையால் எழுதியிருக்கிறேன். எக்ஸ் என்பது எடுக்கப்படும் பந்து சிவப்பு பந்துகளாக இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள். ஸோ நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா வந்து ரெண்டு பந்துகளை தான் என்னது எடுக்கிறோம். ஓகே, ஸோ அதுல வந்து என்னது என்னென்ன வாய்ப்புலாம் இருக்கலாம், ஜீரோ சிகப்பு பந்து இருக்கலாம், அல்லது ஒரு சிகப்பு பந்து இருக்கலாம், அல்லது இரண்டு சிகப்பு பந்துகள் இருக்கலாம். ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து என்னது அதற்கான நிகழ்தகவுகளை பார்க்கலாம், அதாவது அதற்கான வாய்ப்புகளை பார்க்கலாம். So probability of X is equal to zero. Okay, அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா வந்து எடுத்திருக்கிற இரண்டுமே வந்து என்னது நமக்கு கருப்பு பந்து. ஓகே, ஸோ அதுக்கு எத்தனை வாய்ப்பு இருக்குது, மொத்தம் மூணு பந்து இருக்குது, அதுல ரெண்டு எடுப்பதற்கான வாய்ப்பு. ஓகே, ஸோ மொத்த வாய்ப்புகள் என்னது, இங்க மொத்தம் இங்க ஏழு பந்து இருக்குது. ஸோ அதுல வந்து ரெண்டு பந்து எடுக்கிறாங்க. So seven C two. Okay, so இப்போ வந்து என்னது த்ரீ சி டூன்னு என்ன அர்த்தம், மூணு பெருக்கல் ரெண்டு டிவைடட் பை ஒன்று பெருக்கல் ரெண்டு டிவைடட் பை இங்க ஏழு பெருக்கல் ஆறு டிவைடட் பை ஒன்று பெருக்கல் ரெண்டு. ஓகே, ஸோ நம்ம என்னது இதை இதை கேன்சல் பண்ணிடலாம். அப்புறமா மூவிரெண்டு ஆறு, இந்த ஆறு கேன்சல் பண்ணிடலாம். ஸோ நமக்கு என்ன ஆன்சர் கிடைச்சிருக்கு அப்படின்னா என்னது ஒன்று பை ஏழு அப்படின்னு கிடைச்சிருக்குது. ஓகே, ஸோ நமக்கு அடுத்து probability of X is equal to ஒன்று, அதாவது என்னது ஒரு சிகப்பு பந்து எடுக்கிறதுக்கான சாத்தியக்கூறு. ஸோ இங்கே வந்து என்னது நமக்கு ஏழு சி ரெண்டு தான், ஏன்னா மொத்தமா ஏழு பந்து இருக்கு, அதுல இருந்து ரெண்டு எடுக்கிறோம். இங்க வந்து என்னது ஒரு சிகப்பு வரணும் அப்படின்னு அர்த்தம் ஃபோர் சி ஒன். அது மட்டும் இல்லாம இங்க வந்து என்னது அல்லது கிடையாது, கட்டாயமா இன்னொரு கருப்பு வந்தாகணும். ஸோ இது வந்து மற்றும், அதனால என்னது பெருக்கல். ஸோ ஃபோர் சி ஒன் பெருக்கல், அதுக்கப்புறம் என்னது த்ரீ சி ஒன். ஸோ இங்க என்னது நாலு பெருக்கல் மூணு டிவைடட் பை ஏழு பெருக்கல் ஆறு டிவைடட் பை ஒன்று பெருக்கல் ரெண்டு. ஸோ இங்க வந்து என்னது மூணு, இங்க வந்து என்னது ரெண்டு, இங்க என்னது ரெண்டு இருக்கும். ஓகே, ஸோ இப்போ இந்த ரெண்டு வந்து மேலே போயிடும் அப்படின்னா என்னது நமக்கு இங்க நாலு பை ஏழு அப்படின்னு கிடைக்கும். ஸோ இதுதான் நமக்கான வாய்ப்புகள்.
அடுத்து என்னது அப்படின்னா வந்து probability of X is equal to ரெண்டு, அதாவது என்னது இரண்டுமே சிகப்பு பந்துகளாக இருக்குது. ஸோ அப்போ வந்து என்னது மொத்த வாய்ப்புகள் ஏழு சி ரெண்டு, ரெண்டுமே சிகப்பு பந்தா இருக்குது அப்படின்னு அர்த்தம் நமக்கு four C two. So this is equal to நாலு பெருக்கல் மூணு டிவைடட் பை ஒன்று பெருக்கல் ரெண்டு டிவைடட் பை ஏழு பெருக்கல் ஆறு டிவைடட் பை ஒன்று பெருக்கல் ரெண்டு. ஸோ இந்த ஒன்று பெருக்கல் ரெண்டு ஒன்று பெருக்கல் ரெண்டு கேன்சல் ஆயிரும். ஸோ இங்கே ஒரு மூணு மூணு இரு மூணு ஆறு, இங்கே ஒரு ரெண்டு ரெண்டு, இங்கே ஈரெண்டா நாலு. ஸோ நமக்கு ஆன்சர் என்னது அப்படின்னா வந்து ரெண்டு பை ஏழு. ஓகே, ஸோ இதுல இருந்து நம்ம ஈஸியாக வந்து நிகழ்தகவு நிறை சார்பு எழுதிடலாம். ஸோ இங்கே வந்து என்னது எக்ஸ், இங்கே வந்து என்னது f of x. F of எக்ஸ்ங்கிறது என்னது probability of x is equal to x. Okay, so இங்கே வந்து என்னது பூஜ்ஜியம் ஒன்று ரெண்டு. ஸோ பூஜ்ஜியம் வந்து என்னது நமக்கு இங்கே ஒன்று பை ஏழு. அதுக்கப்புறம் என்னது எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்றுங்கிறது என்னது நாலு பை ஏழு. ஸோ ரெண்டுக்கு வந்து என்னது ரெண்டு பை ஏழு. ஸோ இதுதான் நம்மளுடைய நிகழ்தகவு நிறை சார்பு. ஸோ அடுத்து நம்ம என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா வந்து சராசரி கண்டுபிடிக்கணும். சராசரிங்கிறது எக்ஸ்பெக்டேஷன் ஆஃப் எக்ஸ். இங்க வந்து என்னது இது தனிநிலை சமவாய்ப்பு மாதிரி, அதனால sigma x f of x. Okay, so இப்போ இந்த கணக்குக்கு வந்து என்னது expectation of x is equal to நமக்கு என்னது எக்ஸ் பெருக்கல் f of x. So zero பெருக்கல் ஒன்று பை ஏழு பிளஸ் ஒன்று பெருக்கல் நாலு பை ஏழு பிளஸ் ரெண்டு பெருக்கல் ரெண்டு பை ஏழு. ஸோ இங்கே வந்து என்னது இது பூஜ்ஜியம் ஆயிரும். இங்கே வந்து என்னது நாலு பை ஏழு பிளஸ் நாலு பை ஏழு. So this is equal to எட்டு பை ஏழு. ஸோ நமக்கு சராசரி என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா வந்து என்னது எட்டு பை ஏழு அப்படின்னு கிடைச்சிருக்குது. ஸோ இதை தான் கண்டுபிடிக்க சொன்னாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.